அனைவருக்கும் தமிழ் கல்வியின் அன்பு வணக்கங்கள். பிஜிடிஆர்பிக்கு தயாராகிட்டு இருப்பீங்க, அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஆகஸ்ட் மாதம் தேர்வுக்கான அறிவிப்பு வரும் அப்படின்னு டிஆர்பி ஏற்கனவே அறிவிச்சிட்டாங்க. உங்கள் மேஜருக்கு நீங்கள் நல்லா தயாராகிட்டு இருப்பீங்க. மேஜரோடு சேர்த்து எஜுகேஷனும் நம்ம நல்லா படித்தாதான் செலெக்ஷன் லிஸ்ட்டில் நம்ம வர முடியும். நம்முடைய சேனலில் ஏற்கனவே எஜுகேஷனில் என்னென்ன புத்தகங்கள் படிக்கணும், எந்தெந்த புத்தகங்கள்லேருந்து வினாக்கள் கேட்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு தெளிவான வீடியோவை நம்ம போட்டிருக்கோம். அந்த வீடியோவில் நம்ம தெளிவாக சொன்னோம், எஸ்கே மங்களுடைய ரெண்டு புத்தகங்கள் advanced educational psychology, essentials of educational psychology plus S S சவுகானுடைய psychology books படிச்சிருக்கணும். இதெல்லாமே ஆங்கில வழி புத்தகங்கள் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். தமிழ் வழியில் டாக்டர் சந்தானம் அவர்களுடைய ரெண்டு புத்தகம், ஒன்று மனவியல் அப்படிங்கிற ஒரு புத்தகமும் கல்வி உளவியல் அப்படிங்கிற ஒரு புத்தகமும் படிச்சிருக்கணும். கூடுதலாக முனைவர் நாகராஜன் அவர்களுடைய புத்தகம், முனைவர் திரு ரத்தன சபாபதி அவர்களுடைய புத்தகம் படிச்சிருக்கணும். ஸோ இந்த புத்தகங்கள்லேருந்து தான் கட்டாயம் நீங்கள் வினாக்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த தேர்வுகள்லேருந்து இந்த புத்தகத்திலிருந்து தான் வினாக்கள் கேட்கப்பட்டிருக்குன்றதை நம்ம எவிடன்ஸோடு வந்து ப்ரூவ் பண்ணியிருந்தோம். கூடுதலாக நீங்கள் என்சிஆர்டியுடைய எஜுகேஷன் புக்ஸை நீங்கள் கூடுதலாக ரெஃபர் பண்ணியிருக்கணும். இது எல்லாமே உளவியல்ல இருந்து கேட்கக்கூடிய பகுதிகள். அப்போ எஜுகேஷனில் இருந்து எந்த புத்தகத்திலிருந்து வினாக்கள் வருது அப்படிங்கிறத நம்ம கட்டாயம் தெரிஞ்சுக்கணும். ஸோ குறிப்பாக எம்டிஜி எஜுகேஷன் அப்படிங்கிற அந்த செட் நெட் புக்ஸை நீங்கள் ரெஃபர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எஜுகேஷனுக்கான போர்ஷன் கவர் ஆகிடும். நீல் கமலுடைய எஜுகேஷன் புக்ஸு, ஸோ ப்ளஸ் வந்து சந்தானம் அவர்களுடைய கல்விசார் அறைக்கூவல் அப்படிங்கிற தமிழ் மீடியத்தில் ஒரு புத்தகம் இருக்குது, அந்த புத்தகத்தை படிச்சிருக்கணும். நாகராஜன் அவர்களுடைய புத்தகங்கள் படிச்சிருக்கணும். ஸோ இந்த புத்தகங்கள் வந்து படிச்சிங்கன்னா நீங்கள் கட்டாயமாக டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் அப்படிங்கிற மதிப்பெண்களை பெற முடியும். இப்போ நம்ம மேலே சொன்ன இந்த புத்தகத்திலிருந்து ஒரு மெட்டீரியலோடு சேர்ந்து ஒரு வகுப்பு இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னா கட்டாயம் நன்றாக இருக்கும். ஸோ அதை தான் தமிழ்கல்வி மேற்கொண்டுட்டு வருது. ஸோ இப்போ தமிழ்கல்வியின் சார்பாக இந்த பிஜிடிஆர்பிக்கான கடைசி பேட்ச் நம்ம தொடங்குகிறோம். என்றைக்கு தொடங்குகிறோம் அப்படின்னு சொன்னால் ஜூன் எட்டாம் தேதி முதல் இந்த கடைசி பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா கிளாஸ் ஆரம்பிக்கப்படுது. ஸோ அதனால் பிஜிடிஆர்பிக்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்களுக்கு வழிகாட்டும் விதமாக தமிழ்கல்வியின் சார்பாக ஒரு நியூ பேட்ச் ஜூன் எட்டாம் தேதி முதல் தொடங்க இருக்குது. ஜூன் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரீ டெமோ கிளாஸ் வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். சரியா மாலை ஏழு மணிக்கு இந்த வகுப்பு தொடங்க இருக்கோம். அனைத்து ஆசிரியர் பெருமக்களும் அந்த இலவச மாதிரி வகுப்பில் கலந்துக்கணும். இந்த மாதிரி வகுப்பில் நாங்கள் என்னென்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் ஒரு பிடிஎஃபாக நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ வகுப்புகள் எப்பப்போ, எத்தனை வகுப்புகள் இருக்குது, உடனடி தேர்வுகள் எத்தனை வைக்கிறோம். ஏன்னா உடனடி தேர்வுகள் நாங்கள் ஏறக்குறைய ஒரு ஃபார்ட்டி ப்ளஸ் ஸோ அலகு தேர்வுகள் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ், திருப்புதல் தேர்வுகள் ஒரு டென் ப்ளஸ், முழு மாதிரி தேர்வு ஃபுல் மாடல் டெஸ்ட் ஒரு டென் ப்ளஸ், தமிழ் எலிஜிபிலிட்டிக்கு அப்படின்னு ஒரு ஃபோர் ப்ளஸ் அப்படின்னு நாங்கள் ஒரு பெரிய ஷெட்யூல் உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம். இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் போனீங்கன்னா அந்த பிடிஎஃப் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ எங்களுடைய மெட்டீரியல்ஸ் எல்லாம் எதிலேருந்து தயாரிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு கேள்விகள் இருக்கலாம். ஸோ நீங்கள் எல்லாருமே கட்டாயமாக எஸ்கே மங்களுடைய புத்தகங்கள் வச்சுருப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். ஸோ உங்களுக்கு இந்த எஸ்கே மங்கல், சவுகான், சந்தானம் இவர்களுடைய புத்தகத்திலிருந்து நாங்கள் தயாரித்த மெட்டீரியலுடைய சாம்பிள் வந்து பிடிஎஃபாக டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் கொடுத்துருக்கோம். அந்த மெட்டீரியல்ஸை நீங்கள் பார்த்தீங்கனாலே நாங்களுடைய மெட்டீரியல்ஸுடைய தரம் உங்களுக்கு புரியும். ஸோ சிறந்த பல வருட அனுபவம் உள்ள பேராசிரியர் தான் உங்களுக்கு கற்பிக்க போகிறாரு. ஸோ அதனால் இந்த கடைசி பேட்ச், இந்த டிஆர்பிக்கான கடைசி பேட்சில் நீங்கள் அனைவரும் கலந்துக்கணும். கலந்துக்கிட்டு உங்களுடைய வெற்றிக்கு நாங்கள் உறுதுணையாக இருப்போம். ஸோ அதனால் இந்த எட்டாம் தேதி, ஜூன் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஏழு மணிக்கு நடக்கக்கூடிய இலவச மாதிரி வகுப்பில் நீங்கள் கலந்துக்கலாம். ஸோ இந்த பேட்சுக்கான அட்மிஷன் வந்து போயிட்டு இருக்குது. ஸோ அதை நீங்கள் இந்த டிஸ்பிளேவில் இருக்கக்கூடிய நம்பரில் காண்டாக்ட் பண்ணி அட்மிஷன். உங்கள் வெற்றிக்கு என்றும் Tamilkalvi துணை நிற்கும். நன்றி, வணக்கம்.